வெள்ளை ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து போரிட்டு சுதந்திர இந்தியாவை உருவாக்குவதற்கு காரணமாக இருந்த மாமன்னர்கள் சின்ன மருது பெரிய மருது அவர்களுடைய இருநூத்தி இருபத்தி நாலாவது குரு பூஜையில் அவருக்கு மரியாதை செலுத்தி நாங்களும் மரியாதை செலுத்துவதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் பாரதிய ஜனதா கட்சி அனைவருமே இந்திய சுதந்திரத்திற்காக தாய்நாட்டிற்காக தேசியத்திற்காக உயிரிழத்தவர்களையும் போராடியவர்களையும் நினைவு கொள்வதிலும் பெருமை கொள்வதிலும் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி பெருமைப்படுகிறோம் அந்த வகையில் இன்றைக்கு சிவகங்கையில் இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் கலந்து கொண்டது எங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது சம்பவத்தை எனக்கு எப்படி ஒரு அவங்க இப்போ இந்த நேரத்தில் இந்த இடத்துல அதை சொல்லணுமாங்கிறது வேற விஷயம் இருந்தா கூட நாற்பத்தோரு உயிர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை விஜய் உயிருக்கு பாதுகாப்பு அங்கே இருக்குமாங்கிற சந்தேகம் இருக்கு எல்லாரும் மனதிலையும் ஏன்னா அவர் போனா அவருடைய உயிருக்கே ஆபத்து ஏற்படலாம் அதனால ஒருவேளை அப்படி ஒரு பயத்தில் இருந்திருக்கலாம் உங்களோட ரொம்ப இணக்கமாக பல கட்சிகள் சுதந்திர இந்தியாவில் ஒவ்வொருத்தருக்கும் கருத்து சொல்வதற்கு வாய்ப்பு இருக்கு நாங்க சொல்றது என்னன்னா நாங்க வந்து எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும் இது எங்களுடைய கருத்து இந்த மாதிரி போனா மாஜக கைவிட்டு விடுவாரு அப்படின்றாரு நான் இப்ப ஏற்கனவே உங்களுக்கு சொன்னது இல்லை ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்து கணிப்பு கணிப்பிற்கும் ஒவ்வொருத்தருடைய சொந்த சொந்த கருத்துக்கள் இருக்கும் அவரவடைய கருத்து அவங்கள சொல்றாங்க ஆனா தேர்தல் முடிந்த பிறகுதான் தான் அதனுடைய விஷயங்கள் எல்லாம் தெரியும் தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமா ஆட்சி அமைக்கும் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு எவ்வளவு மக்கள் விரோத அரசா இருக்குது கரூர்ல நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போயிட்டாங்க கள்ளக்குறிச்சியில அறுபத்தி அஞ்சு பேர் குடித்து இறந்து போயிட்டாங்க பாலியல் வன்கொடுமை பத்து வயசு பதினஞ்சு வயசு பிள்ளைகள்லாம் ரோட்ல தனியா நிக்க முடியல யாருடைய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி யார் முதலமைச்சர் மதிப்புக்குரிய நமது ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிறாங்க சட்டம் ஒழுங்கு எங்க எங்க சரியா இருக்கு எல்லா போலீஸ் நிலையத்திலும் வெடிகுண்டு பெட்ரோல் குண்டு வீசுறாங்க எங்க நல்ல நிகழ்வுகள் நடைபெறுகிறது பெண்களுக்கு எதிரான போக்சோ குற்றங்கள் ஐம்பத்தி மூணு சதவீதம் அதிகரிச்சிருக்கு இதெல்லாம் தெரியாமல் சில தலைவர்கள் சில கருத்துக்களை சொந்தமாக பேசிக்கிட்டே இருக்கிறாங்க ஆனால் நாட்டு மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள் இந்த மாதிரி சூழ்நிலையில் யாருக்கு வாக்களிக்க வேண்டியது என்று தீர்மானித்து விட்டார்கள் இன்னைக்கு மாமன்னாருடைய பூமி சிவகங்கை இருந்து சொல்கிறேன் தேசிய ஜனநாயக கூட்டணி உறுதியாக ஆட்சி அமைக்கும் Tá, é assim. é assim. é assim.